Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, saturday அண்ட் Sunday ரெண்டு நாளோட vlog தான் பார்க்க போகிறோம். Sunday ஆடி பெருக்கு இல்லையா, ஸோ என்னெல்லாம் நான் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ saturday ஈவினிங் இது க்ராசரிஸ்லாம் எடுத்துனா பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். saturday மார்னிங் பார்த்தீங்கன்னா என் பையனோட ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்துச்சு, பசங்களோட ஸ்கூலில். ஸோ ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் போயிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து லஞ்செலாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் நான் இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த கிளாஸ் பவுல் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வாங்கினது தான். ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப டியூரபிளாகவும் இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு கிளாஸ் ஜாரில் நம்ம பருப்பெல்லாம் கொட்டி வைக்கும்போது ஈஸியாக நம்ம எடுக்கிறதுக்கு ஆக்சசபிளாக இருக்கும். அதை பார்த்தோன்னே அது என்ன பருப்பு அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான், but food grade plastic container, BPA free உள்ளது. இது ஒரு பெரிய பாக்ஸாக இருக்கும். 2 kg rice கூட இதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஓல்டு rice லாம் நான் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நியூவாக இருக்கிறத முதல்ல கொட்டிட்டு அதுக்கு மேலே நான் ஓல்டு rice போட்டு வச்சுப்பேன். ஸோ அப்போ தான் நம்ம ஈஸியாக ஓல்டு rice ஐ முதல்ல காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடியில் உள்ளதெல்லாம் நியூவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம டிரான்ஸ்பரண்ட்டான பாக்ஸில் எல்லாத்தையும் கொட்டி வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அண்ட் then அதை பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடமே. ஸோ அடுத்து நமக்கு ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. அது என் பையனுக்கு இந்த cheese ball, potato cheese ball அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அடிக்கடி அவனுக்கு செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டுகிட்டே இருப்பான். பட் யூஸ்வலாக செய்ய முடியாது, ரெகுலராக அதை செய்ய முடியாது, எப்பயாவது செஞ்சு கொடுக்கறது தான். ஸோ பொட்டேட்டோவை ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதில் சில மசாலாலாம் ஆட் பண்ணி அதுக்குள்ளே சீஸ் வச்சு இது மாதிரி நம்ம ப்ரெட் கிராம்ஸில் ரோல் பண்ணிவிட்டு எடுத்து ஃப்ரை பண்ணோன்னா பொட்டேட்டோ cheeseball ரெடி ஆகிடும். கெச்சப் வச்சு சாப்பிடுவாங்க. என் பையன் அதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ சீஸியாக வருது அப்படின்னு. சீஸ் புல் சீஸ் புல் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். ஸோ இந்த சீஸ் புல்காகவே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ட் then N husband வந்து தேங்காய்லாம் துருவி கொடுத்துருந்தாங்க. அது ஒரு கிளாஸ் பவுலில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுப்பேன். எனக்கு ஒரு 2-3 டேஸ் வரும். நம்ம சமைக்கும்போது நமக்கு தேங்காய் துருவல் இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம பொரியலுக்கெலாம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம தேங்காவை எடுத்து துருவிட்டு இருக்கிறதுக்கு டைம் இருக்காது. Morning breakfast and lunch prepare பண்ணும்போது ஸ்கூல் டைமில். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அடுத்து ஒரு 2-3 நாள் சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் then பார்த்திங்கன்னா டின்னருக்கு சிம்பிளாக தோசை அண்ட் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. ஸோ படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நெக்ஸ்ட் டே ஆடி பெருக்கு. ஸோ அதனால் அதுக்கு தேவையான பூஜை சாமான் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ப்ராப்பராக எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போய் படுத்தாச்சு. Sunday மார்னிங் காலையில் எழுந்திரிச்சோன்னா சாமிக்கு படைக்கிறதுக்காக நம்ம பொங்கலும் திணை பொங்கலும் வடையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு நான் அச்சு வெல்லத்தை கரைச்சி வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடைக்கு உளுந்து ஊற வச்சிட்ருக்கேன். அதே ஒரு சைடு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ரிப்ரேஷன்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு உளுந்து நல்லா ஒரு 2-3 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அரைச்சிக்கிறேன். கிரைண்டரில் தான் போட்டு அரைச்சிருக்கேன். அப்போ தான் அது நல்லா ப்ளஃபியாக வரும், வடையும் நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி வரும். அதனால் நான் மிக்சியில் போட்டு அரைக்கல. இன்றைக்கி வந்து நான் கிரைண்டர்லேயே அரைச்சிட்ருக்கேன். இந்த வடை அண்ட் திணை பொங்கலோட டீட்டெயில்டு ரெசிபி வேணும்னா நான் தனித்தனியாக வீடியோஸாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நான் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. நான் பொங்கல் ரெசிபி இது ஃபுல்லாக நான் டீட்டெயில்டாக இங்கே கொடுக்கல. பொங்கலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் திணை வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ இந்த பக்கம் நான் மாவை எடுத்துட்டதுக்கப்புறம் வடையும் போட ஸ்டார்ட் பண்ணேன். வடைக்கு தேவையான சில ஐட்டம்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு வடை ரெசிபியோட வீடியோ பாருங்கள். ரொம்ப டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதில் சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், எப்படி வந்து உளுந்த வடை கரெக்டாக ப்ராப்பராக வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ரொம்ப நல்லா வந்துச்சு எனக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது வடை. நல்லா கடையில் வாங்குற மாதிரி நல்லா சூப்பராக வந்துருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ நான் பேட்ச் பை பேட்சாக போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பொங்கலும் வடையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் போய் சாமிக்கு படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிடும்போது நான் வீடியோ எடுக்கல. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நான் லஞ்ச் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா kollukadayal, kollurasam, அதுக்கப்புறம் அந்த வடையே வச்சு லஞ்சு முடிச்சாச்சு. ஸோ kollukadayal அண்ட் kollurasam எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். கொங்கு நாட்டு ஸ்பெஷல். தனியாக நம்ம மசாலா அரைச்சி போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது, இல்லை சப்பாத்திக்கு கூட வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் then அதே kollukadayal செய்யும் போதே அதில் உள்ள தண்ணியை வச்சு நம்ம கொள்ளு ரசத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிட முடியும். யூஸ்வலாக Sunday அப்படின்னாலே நான்வெஜ் இருக்கும். அதுவுமே நமக்கு டே பிஸியாக தான் போயிட்டுருக்கும். காலையில் டிஃபனு, மத்தியானத்துக்கு ஏதாவது நான்வெஜ் செய்கிறது, நைட்டுக்கு டின்னர் அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி ஆடிப்பெருக்கு நான்வெஜ் எடுக்கலை, ஆனாலும் வெஜிடேரியன்லேயே நமக்கு இவ்வளோ வேலை ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லுமே. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் then evening பார்த்திங்கன்னா மறுபடியும் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ நம்ம கார kolukattai செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார kolukattai செஞ்சிட்ருந்தேன். பச்சரிசி இருந்துச்சு, அதை வச்சு நான் கார kolukattai செஞ்சேன். இதுவும் நல்லா வந்துருந்துச்சு. இதோட ரெசிப்பியும் நான் வேற ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த கார கொழுக்கட்டையை நீங்கள் எப்படி உங்களோட என்ன ஷேப்பில் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் உருண்டையும் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பிடி kolukattai மாதிரியும் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். And then every week Sunday பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் சந்தை போடுவாங்க. ஸோ காய்கறியெல்லாம் அங்கே தான் வந்து வாரத்தில் ஒரு நாள் போய் வாங்கி வச்சுக்கிறது. அது அந்த ஹோல் வீக் வரும் எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி போய் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துடுவாங்க ஈவினிங் டைம். சந்தையில் நல்ல காய்கறி எல்லாமே நல்லா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கீரை அது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் இருக்கும். ஸோ அதனால் இதை மட்டும் நாங்கள் மிஸ் பண்ணாமல் எவ்ரி வீக் Sunday ஈவினிங் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ நமக்கு ஹோல் வீக்குக்கு அது கரெக்டாக இருக்கும். ஸோ அதை நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இப்படி தான் என்னோடய 2 டேஸ் saturday Sunday ரொம்ப பிஸியாகவே போச்சு. ஸோ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.